வணக்கம். பதிவு பார்க்கிற Sakthi Kitchen பதிவை பார்க்கிறவங்களுக்கு நன்றியும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் சஷ்டி விரதம் இருக்கிறாங்க, கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, மாலை போட்டு எல்லாம் இருந்து. இந்த சஷ்டி விரதமானது சஷ்டிக்குன்னு இல்லாமல் எல்லா விரதமுமே எப்படி இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது விரதங்கிறதையும் தாண்டி தவம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுது. சோறு தண்ணியை மறுத்து விரதம் இருக்கிறது, அதுக்கப்புறம் காற்றை மட்டும் சுவாசிச்சு விரதம் இருக்கிறது, அப்புறம் அதையும் நிறுத்திட்டு அவங்களுக்கு ஸ்மரணையே இல்லாமல் எப்படி நின்னாங்களோ எப்படி உட்கார்ந்தாங்களோ அதே நிலையிலேயே தவமாக இருக்கிறது. அவங்கள சுற்றி வந்து இது கரையான் புற்று கத் புத்து கட்டிரும், அது கூட தெரியாமல் அவங்க இருப்பாங்களாம் அந்த காலத்து முனிவர்கள், அவங்களுடைய வலிமைகள். அதனால தான் அவங்க வந்து முன்னாடி தெய்வங்கள் நேரில் தோன்றி அவங்களுக்கு தேவையான வரத்தை கொடுத்தது. இப்பெல்லாம் ஒரு தெய்வமே வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளுன்னு கேட்டால் யார யாராங்க பார்த்துட்டு போ அந்தாண்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி. ஏன்னா நம்பிக்கை நம்பிக்கை இருக்கும் இருக்குது, ஆனால் இருக்கா இல்லையா அந்த மாதிரியும் இருக்குது. ஒரே மனசுலேயே ரெண்டு எண்ணமும் இருக்குது. கோபம் வந்தா கஷ்டம் வந்தா திட்டுறோம், எங்க சாமி இல்லை, சாமி எங்க போச்சு அப்படின்னு கேட்குறோம். சந்தோஷம் வந்தா அப்பவும் மறந்துடுவோம். இதெல்லாம் போக இந்த சஷ்டிக்கு வந்து இப்போ வந்து முன்னாடிலாம் வந்து அங்கே இருக்கிறவங்க அக்கம் பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க இவங்க மட்டுமே தான் போக வர இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஊருன்னு இல்லை, எந்த மாநிலம், எந்த மாவட்டம், எந்த மாநிலம், ஏன் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் கூட ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறதுக்கே வர்றாங்க. அவ்வளோ ஒரு கூட்டம். அந்த கடை அதை பார்க்கறது, அந்த சம்ஹாரத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம். அப்படியே இப்படி ஏறும் உயரமாக மணல், அது மேலே ஏறி நின்று பார்ப்பாங்க, எங்கே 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 நல்லா இப்படி போ இப்படி போகவும் இப்படி வரவும் அந்த இவர் முருகனும் அஸ் அசுரனும் இப்படி போக இப்படி வர இப்படி ஒவ்வொரு சம்ஹாரமாக நடக்கும். கஜ அஜ யானை உருவம், ஆட்டு உருவம், இந்த மாதிரிலாம் சம்ஹாரம் நடக்கும். இப்போ நான் அந்த வீடியோக்காகவே நான் நிறைய தூரம் போயிருக்கேன். சஷ்டின்னு இல்லை, அடிக்கடி போவோம் பக்கத்தில் இருக்கிறதுனால. நான் போன தரம் என்ன பண்ணேன், கூட்டத்தில் மாட்டிக்கிற கூடாதுன்னு முதல் நாளே போயிட்டு நான் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து வண்டி எல்லாம் நிப்பாட்டிடுறாங்க, ரொம்ப தூரத்துலேயே நிப்பாட்டிடுவாங்க. இது எல்லா ஊர்லேயும் நடக்கிறது. இந்த பெரிய விசேஷங்களப்ப ரொம்ப தூரத்துலேயே நி நிறுத்திடுவாங்க வண்டி. அப்புறம் நடராஜா சர்வீஸ்லாம் போகணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என்ன இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டில் கொண்டாந்து இறக்கி விட்டாங்க பஸ்ஸு. ஐயோ இங்கேருந்து எப்படி போகிறது, நம்மளால் நடக்க முடியாது அப்படின்னு யோசனை பண்ணும்போது கவர்மெண்ட் தேவஸ்தானத்துலேருந்து வண்டி விடுறாங்க, சின்ன வேன் மாதிரி. அதில் ஏறி போ போனோம். வரும்போது தான் கொஞ்சம் சிக்கலாயிடுச்சு. நமக்கு கண்ணு வந்து ரெண்டு கட்டானா இருக்குது. அதனால் எங்கே போனாலும் இருட்டுறதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு வந்துடுவேன். கண்ணாடியே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் போட்டிருக்கேன் வீடியோவுக்காக. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் அந்த முடியெல்லாம் கொட்டி போச்சு. முடியை கொட்டி மொட்டை போ மிச்சத்தை மொட்டை போட்டேன். பொட்டு வைக்க முடியல, கண்ணாடி போட முடியல, நெத்தி கூசுது. அது ஒரு நரம்போட செயல். அதுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன். கண்ணா பின்னான்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் ஒரு நோட்டே நிறைஞ்சு போச்சு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் பார்த்துட்டு இருக்கேன், நல்லா பார்க்குறாங்க. அப்போ இப்படி அந்த காலத்தில் காற்று குடிச்சு விரதம் இருந்தாங்க. இப்போ இருக்கிற நிலைமைக்கெல்லாம் முடியாது. எல்லாம் வீட்டில் வேலைக்கு போகுதுங்க, தாக்கு பிடிக்கவும் முடியாது வேலை பார்க்கும்போது. அதனால எல்லாரும் எப்படியோ. ஆனால் அந்த விரதத்தை வந்து எப்படி செய்யணும்னா, எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கும் காலை மதியம் ரெண்டு வேளையும் சாப்பாடு தவிர்த்துட்டு இரவானதும் என்ன செய்யணும், அது பச்சரிசியை சா உப்பு போடாமல் வடித்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு வேக போட்டு அதை கடைஞ்சி நம்ம தேவைக்கு கடைஞ்சி அதை போட்டு பெரட்டி சாப்பிடுவாங்க. ருசி எல்லாம் பார்க்கக்கூடாது. புலன்களை அடக்கணும், ஐம்புலனையும் அடக்கணும். அதில் நாக்கும் ஒன்று. அதனால தான் அந்த மாதிரி சாப்பாடு. அதெல்லாம் சாப்பிடாம இருந்தால்தான் வெட்ட வெளியே வெளிச்சமாக சொல்லணும்னா நம்ம மனசுல வந்து இந்த காம குரோத இதெல்லாம் வராம இருக்கும். உடம்ப நாக்கு இதெல்லாம் கட்டுப்படுத்தும் போது. அதுக்காக தான் அந்த காலத்துல விரதம்னு அனுசரிச்சிருப்பாங்க போல இருக்கு. இப்போ நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு செய்கிறோம். எல்லாமே மாறி போச்சு. இது முளை கொட்டுவாங்க. முளை கொட்டுறப்போ ஊரில் கிராமங்களில் போ போட்டு முளை கொட்டும் போது அந்த நவதானியங்களையும் விதைச்சிருப்பாங்க தொட்டிகளில் பாரி வளர்க்கறதுக்கு. அதனால என்ன செய்வாங்க, வீடுகளில் வந்து தான் அந்த பயறு வகைகளை வச்சு குழம்பு வைக்க மாட்டாங்க, பயறுகளை வறுக்க மாட்டாங்க, அதை வச்சு யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்புறம் வந்து தோசையை சுருன்னு சவுண்டு வர மாதிரி ஊற்ற மாட்டாங்க, இட்லி தான் செய்வாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு வேணும்ல சாப்பாடு. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, தாளிக்க மாட்டாங்க. இதுக்காகவே ஒரு சிலர் என்ன செய்வாங்க, நிறைய எண்ணெய் ஊற்றி அதில் வந்து வெங்காயம், அந்த தாளிக்கிற வடகம் இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து பத்திரமா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிருவாங்க. அதுலேருந்து எடுத்து எடுத்து கொஞ்சம் குழம்புல ஊற்றிடுவாங்க. சர் அதாவது நிறைய இது வரக்கூடாது, வெப்பம் வரக்கூடாது வீட்டுக்குள்ளே. வீட்டில் மாறி இருக்கிறதாக அர்த்தம், அதாவது அந்த கருமாரி இருக்கிறதாக அர்த்தம். அதனால வெப்பம் இருக்கக்கூடாதுன்னு தாளிக்க மாட்டாங்க. இப்போ இப்போ அதெல்லாம் கூட மாறிடுச்சு, இப்படி மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. இல்லைன்னா அது ஒரு தாளிக்காமல் சாப்பிட்டா என்ன, அதுவும் ஒரு விரத முறை தானே. அது புலனை அடக்கிறதுக்கு வழி இல்லை. இப்படிலாம் இருக்கு. நல்லபடியாக நாளைக்கு சஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்யுங்க. கோ கோவிலுக்கு போய் பாதுகாப்பாக, கூட்டம் நிறைய இருக்கும், அதனால பாதுகாப்பாக போய் பாதுகாப்பாக வாங்க. அதனால போன தரம் போகும்போது பார்த்தீங்கன்னா கும்மி தட்டுனாங்க, சொன்னேன் இல்லையா? அந்த அம்பாளுக்கு தான் கும்மி தட்டுவோம் அது என்ன அப்படின்னு நினச்சிருந்தேன் நான். அது முருகனுக்கு கிராமத்துலேருந்து வந்திருந்தவங்க முருகனுக்கு பா முளை கும்மி தட்டிக்கிட்டு இருந்தாங்க. நின்று பார்க்க எனக்கு நேரம் இல்லை. அது க நைட் ஆனால் கண்ணு தெரியாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால கண்ணாடியே இன்னைக்கு தான் போட்டிருக்கேன். அதனால வேக வேகமாக நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். பஸ் ஏறி வந்துட்டேன், அவ்வளோதான். இந்த வருஷம் அந்த வாய்ப்பும் இல்லை. ஒரு நாளைக்கு போயிட்டு வரணும், போயிட்டு வரணும். ஒரு பழமொழி இருக்கு பார்த்தீங்களா, சட்டியில இருந்தா ஆப்பையில வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பைன்னா அகப்பை, அகப்பையத்தான் ஆப்பைன்னு சொல்லுவாங்க கிராமத்துல. அது வந்து ஒரு சிரட்டை கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஓட்டை போட்டு குச்சியை, ஒரு குச்சி நல்ல தட்டையான குச்சியை செருகி அதில் தான் சம் சாப்பாடு எடுக்கிறது, குழம்பு எடுக்கிறது அதெல்லாம் செய்வாங்க. ஆனால் இதுவுமே உண்மை கிடையாது. அது அகப்பைய சொன்னதுக்கு வந்து அர்த்தம் வேற, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இது. அதாவது சஷ்டியில இருந்தா, சஷ்டியில விரதம் இருந்தா அகப்பை, அதாவது நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிற கருப்பையில கரு உண்டாகும். அதுதான் சஷ்டியில இருந்தா அகப்பையில் உருவாகுங்கிறத, சட்டியில இருந்தா ஆப் தானே ஆப்பையில வரும் அப்படின்னுட்டு பழமொழி ஆயிடுச்சு. அப்புறம் அன்னதானம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அங் அவ்வளோ ஜோரா செய்கிறாங்க. சாப்பாடு கீப்பாடு எடுத்துக்கிட்டு போகணுங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம பாட்டுக்கு போய் ஒரு ஏதாவது ஒரு ஸ்லோகம் புஸ்தகம் எடுத்துட்டு போய் முருகனை பற்றி இருக்கவே இருக்கு, கந்த கந்த குரு கவசம், கந்த சஷ்டி இப்படி அதை கேட்டுக்கிட்டு அலைகளை பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தா பொழுது போயிடும். பொழுது போகிறது ரொம்ப அங்கே ஈஸியாக போகும். பார்த்தீங்கன்னா நான் கையில் வந்து எழுந்திரிச்சு குளிக்க டக்குன்னு போய் பெருமாளை பெருமானை பார்த்துட்டு வர, தரிசனம் பண்ணிட்டு வர, வந்த பிறகு கொஞ்சம் நேரம் கழிச்சு அங்கே அன்னதானம் போடுறாங்களே அதை சாப்பிட, இதுலேயே நேரம் போயிடும். இதுக்கு இதுக்கு மேலெல்லாம் இன்னும் நேரம் இருந்தாலும் பத்தாது. அது வீட் அது அங்கேயே போய் இருந்தோம்னாக்கா அப்படி வீட்டில் இருக்கிறது வந்து கொஞ்சம் நமக்கு சிரமமாக தான் இருக்கும். அதாவது பசின்னு நினைக்கக்கூடாது, இருந்தாலும் பசிக்க தான் செய்யும். அது இதை உருவாக்கும், நமக்கு டயர்டை உருவாக்குறதுனால, அசதியை உருவாக்குறதுனால அந்த மாதிரி வீட்டில் இருந்து அது விரதம் இருக்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதே நம்ம கோவிலில் போய் இருந்தோம்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். சரி, எங்களெல்லாம் பார்த்தா இப்போ முன்னாடிலாம் நரை இருக்குதேன்னு நினச்சேன். இப்போ என்ன பண்ணிட்டேன், இதை பார்த்தாக்கா நம்மளை கூட்டிகிட்டு போய் முன்னாடி விட்டு முன்னாடி விட்டுறாங்க வரிசையில், வயசானவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. சரி, நல்லபடியாக இது இதில் பா பாருங்க, இதில் இன்னும் சிக்கலில் போய் வேல் வாங்குறதையும் எல்லா கோவில்லையும் நடத்துவாங்க. வேல் வாங்குற நிகழ்ச்சி இதெல்லாமே நடத்துவாங்க. அதை என்ன அம்மாவை அம்மாவை அரவணைச்சு போகணும். அதுக்காகத்தான் அம்மா கையால் வாங்கிட்டு வேலை வாங்கிட்டு அந்த தாய் மனசுல வந்து தன் குழந்தைகளை பற்றி நல்ல எண்ணங்கள் இருக்கும். அவன் ஜெயிக்கணும், பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறதுல அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம நம்ம அப்படி இருக்கிறவங்க இருக்கிறோம் இல்லையா? இல்லை பெத்த குழந்தைய கூட ஏதோ செய்கிறவங்களாம் இந்த இருக்காங்க. சரி, நல்லபடியாக நாளைக்கு போய் நம்ம பாதுகாப்பாக சஷ்டி விரதத்தை முடிச்சுட்டு வீடு வந்து சேருங்க. உங்கள் அனுபவத்தில் அனுபவத்தை என்னோட பகிர்ந்துக்கங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாமா?